நம்ம இந்த வீடியோவில் இந்த வருஷம் நம்ம வாங்கின மாம்பழங்கள்லாம் எப்படி இருக்குங்கிற மாம்பழத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி டேஸ்ட் பார்க்குறக்காண்டி ஒரு ஆறு வகையான மாம்பழம் வாங்கியிருந்திருக்கோம். எல்லாத்துலேயும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு. இன்றைக்கி வந்து ஸ்டார் ஹைப்பர் மார்க்கெட்டில் தான் நான் வந்து இந்த மாம்பழம் வாங்கினேன். இது வந்து மலிங்கா கேஜி வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா இந்த மாம்பழத்தோடைய ரேட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து கேசரு, இது வந்து நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா. அடுத்து வந்து இது ரசாலு, ரசாலு வந்துட்டு தப்பாக போட்டாங்க, நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா அதே கேசர் ரேட்டுக்கு. அடுத்து செந்தூரா, இது வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கேஜி. அடுத்து தசரி நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய் கேஜி. அடுத்து பாதாமி, இது நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கேஜி. ஸோ எல்லாத்துலேயும் நம்ம ரெண்டு ரெண்டு பீஸ் வாங்கியிருந்துருக்கோம், எது நல்லா இருக்குன்னு பார்க்குறதுக்காண்டி. நான் வந்து எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கழுவி எடுத்துட்டேன். ஸ்டிக்கர் ஒட்டியிருந்ததை வந்து க நம்ம அடையாளத்துக்காண்டி அப்படியே வச்சுருக்கேன். நாங்கள் வாங்கையிலே ஸ்டிக்கர் ஒட்டியிருந்ததை ஒரு ஒன்றுலேயும் இருக்கிற மாதிரி பார்த்து தான் வாங்கினோம். இது வந்து பார்த்திங்கன்னா நார் நாராக இருக்குது நம்மளுக்கு. கொஞ்சம் வந்து இது பாதாமியில் சாப்பிட்டு பார்த்திங்கன்னா வந்து செம்ம புளிப்பு பாதாமி, பயங்கரமாக புளிச்சிச்சு. ஸோ பயங்கரமான புளிப்பு. அடுத்துட்டு வந்து இது செந்தூரா, இது இதுதான் அந்த மாம்பழ கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலரில் வந்து சூப்பராக இருந்துச்சு இந்த மாம்பழம். வாசமும் வந்து நல்லாவே இருந்தது. இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சள் கலந்துருக்கும்ல, மஞ்சள் மாம்பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருந்துச்சு. லைட்டாக ஒரு மஞ்சள் வாசனை வந்துச்சு. நிறைய நார் இருந்துச்சு, ஆனால் இனிப்பாக இருந்துச்சு. நார் நிறையா இருந்துச்சு, ரொம்ப நார் சுத்துள்ள பழம், இனிப்பாக இருந்துச்சு. ஆனால் நார் அந்த மஞ்சள் வாடை அடிச்சு கொஞ்சம் நார் இருந்துச்சு. ஸோ இது செந்தூரா. செந்தூரா வந்து சூப்பர். கேஜி வந்து நைன்டி நைன் ருபீஸ் கேஜி. அடுத்து பார்த்திங்கன்னா மலிங்கா. ஸோ மலிங்காவில் வந்து இனிப்பும் இருந்துச்சு, அதே நேரம் புளிப்பும் இருந்துச்சு. ஸோ ரெண்டு கலந்து இருந்துச்சு மலிங்கா, இனிப்பும் புளிப்பும் கலந்து இருந்துச்சு மலிங்கா. அடுத்து கேசர் பார்த்திங்கன்னா, கேசர் வந்து இந்த வருஷம்லாம் அவ்வளோ நல்லா இல்லை, லைட்டாக தான் இனிச்சிச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னா சொல்ல முடியாது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரசாலுலாம் வந்துட்டு புளிப்பும் இல்லை இனிப்பும் இல்லை, ஒரு மாதிரி தண்ணி பழம் சாப்பிட்டது மாதிரி இருந்துச்சு. ஸோ டோட்டலாக வந்துட்டு நல்லாவே இல்லை. எப்போ வந்து கேசர், ரசாலு, தசரி இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லா இனிக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த வருஷம் என்னென்னு தெரியல, அந்தளவுக்கு டேஸ்ட்டே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா தசரி. தசரியை வந்து கட் பண்ணிலாம் சாப்பிடக்கூடாது. தசரியை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து அமுக்கி விட்டால் நம்மளுக்கு அந்த ஃப்ளஷ்ஷு சதையெல்லாம் வந்து நம்மளுக்கு குழ குழன்னு வந்துடும். அப்புறம் இதுக்கப்புறம் இப்படி மேலே அப்படி கட் பண்ணிவிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கிங்களா, அவ்வளோ ஜூஸ் வரும். தசரியை வந்து இப்படி தான் குடிக்கணும். இது வந்து ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து இதில் புழு பூச்சியெல்லாம் இருக்காது தசரியில். இதோடைய கேஜி வந்து நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. ஸோ நம்ம வாங்கின ஆறு வெரைட்டியை நம்ம செக் பண்ணி பார்த்துட்டோம். மலிங்காவில் வந்து இனிப்பும் புளிப்பும் இருந்துச்சு. கேசரில் வந்து கொஞ்சம் இனிப்பு இருந்துச்சு. ரசாலு வந்து புளிப்பும் இல்லை இனிப்பும் இல்லை, தண்ணி பழம் மாதிரி இருந்துச்சு. செந்தூரா வந்து இந்த மஞ்சள் பழம் கொஞ்சம் இனிப்பாக இருந்துச்சு. தசரி வந்து நம்மளுக்கு தசரி எடுக்கையில் எப்போவுமே சின்ன பழமாக எடுங்க குடிக்கிறதுக்கு, ரொம்ப பெருசாக எடுக்காதீங்க. பாதாமி வந்து சரியான புளிப்பு, புளிப்போ புளிப்பு, பயங்கரமான புளிப்பு. டோட்டலாக இந்த வருஷம் நம்மளுக்கு எந்த பழமுமே கடையில் வாங்கினது டேஸ்ட்டாகவே வந்துட்டு இல்லை. ஸோ எப்போவும் கேசர், அந்த ரசாலு, தசரிலாம் நல்லாயிருக்கும். இந்த வருஷம் என்னென்னு தெரியல, நம்மளுக்கு செட் ஆகவே இல்லை கடையில் வாங்கினது. இந்த வருஷம் நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருக்கோம், ஜென்ரலாக நம்ம வாங்க மாட்டோம். அதனால் என்ன பண்ணிட்டோம், அந்த தடவை அடுத்து தோப்புக்கே போயாச்சு. தோப்பில் போயிட்டு சூப்பராக மாம்பழம் பறிச்சுட்டு வந்தோம். அதுவும் கேஜி அறுபது ரூபாய்க்கு எல்லா வெரைட்டி மாம்பழமுமே கேஜி அறுபது ரூபாய்க்கு நம்மளே நேரடியாக நம்ம கையால் பறிச்சுட்டு வந்திருக்கோம். இது எங்கே பறித்தோம் என்னங்கிற லொக்கேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள்.